உறவின் தரங்கள் வார நேரத்தில் உங்களுக்கு ஒரு பகுதி நான் சொன்னேன். என்ன, எப்பொழுதும் என்ன சொல்லக்கூடாது, மனைவியா தாயாண்டு வந்தால் தந்தையா மகனான் இந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு சொன்னேன். இந்த பகுதியை நான் சொல்லிக்கிறேன். இந்த உறவு பாதிக்கக்கூடிய இடம் அது. அழகான ஒரு குடும்ப வாழ்க்கை மனைவியோட போயிட்டு இருக்கும், அழகான ஒரு தாய் தந்தையும் இருப்பாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியா எடுத்தா நிர்வாகம் அழகா போகுது, சேர்த்தா பிரச்சனையா போயிடுது. இப்படி ஒரு சுச்சுவேஷன் உள்ளவங்க இருக்கிறாங்க. ஆனால் இந்த தரத்தை நீங்க எப்படி புரிஞ்சுக்கணும்னு சொன்னா, நீங்க பாருங்க சமுதாயத்துல, அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய செய்தி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா அந்த விபச்சாரம் என்ற குற்றச்சாட்டு வந்துச்சு, உபை இப்னு சலூல் பரத்தி விட்டார் அநியாயமான ஒரு குற்றச்சாட்டு, அவதூறு பரவிய நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு வராங்க. வந்து ஒரு நீதியான ஒரு வார்த்தை சொல்றாங்க, ஆயிஷாவே நீங்களும் ஆதமுடைய பிள்ளைகள் ஒருவர். நீங்களும் ஒரு கணவன் அவ்வளோ பொறுமையாக பேசுறது பெரிய விஷயம். இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்த நேரத்தில் நீங்களும் ஆதமுடைய பிள்ளைகள் ஒருவர், நீங்க ஏதாவது ஃபைன் குல்தி அல்மம்தி பிஷைஇன் மின தம்பி ஃபஸ்தக்ஃபிரில்லாஹ் ஃபஇன்னல் அப்த இதா தாப தாப அல்லாஹு அலைஹி. நீங்க ஏதாவது ஒரு பாவம் செஞ்சிட்டீங்கன்னு சொன்னா அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேளுங்க, நிச்சயமா அல்லாஹ் தஆலா பாவம் மன்னிப்பு கேட்டா மன்னிப்பான். நீங்க பாவம் செய்யவில்லையா அல்லாஹ் உங்களை என்ன செய்வான், தூய்மைப்படுத்துவான். நேர்மையா இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சொல்லி முடியவில்லை, என் கண்களிலிருந்து உணர முடியாத அளவில் கண்ணீர் மல்கினேன். யார் சொல்றாங்க? ஆயிஷா எல்லாம் சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் சொன்ன நீதியா நீதியான வார்த்தையை சொல்றாங்க. ஆனா அப்படி சொன்ன நேரத்துல அதாவது வேதனையில் உச்சகட்டத்துல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு கண்ணால கண்ணீர் ஓடுது. என்ன பிள்ளை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க? இதுதான் நமக்கு இன்னும் குடும்பத்துல விளங்கல. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னேன்னு ஆயிஷா ரலியல்லாஹு அழுதாங்க. நிறைய பேர் அறுபது வயசு அடைஞ்சிக்கிறாங்க, இது இன்னும் விளங்கல. இது என்னத்துக்கு நம்ம சரியா தானே சொன்னோம், ஏன் அழுகுறாங்கன்றது காரணம் என்ன செய்யல, நிறைய பேர் சப்ஜெக்ட்ல என்ன செய்யல. ஆயிஷா எல்லாம் அழுகுறாங்க, ரசூலுல்லாஹ் நீதியா தான் சொன்னாங்க. என்ன அதை அதை கோபப்படாம ஆத்திரப்படாம இன்னும் சொல்லப்பட நல்லினமான ஒரு கணவன் போல ரசூலுல்லாஹ் பேசுறாங்க. நீங்க இப்படி தவறுன்னா அல்லாட்ட மன்னிப்பீங்க, அல்லாஹ் மன்னிப்பான்னு சொல்லி சொல்றாங்க. ரசூலுல்லாஹ்களுக்கு அந்த ஐம்பத்தி லட்சம் வயசு, ஆயிஷா அவங்களுக்கு பதிமூணு பதினாலு வயசு, இதெல்லாம் இருந்து ரசூலுல்லாஹ் அவ்வளோ பொறுமையா சொல்றாங்க. ஆனா பிடிக்கல ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை. ஆயிஷா அவங்களுக்கு அழுதுட்டாங்க. ஏன் அழுதுட்டாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீதிபதியா இருக்கிறத விரும்பல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அது உலகத்துல எல்லாரும் இருப்பாங்க, அடுத்து விட்டு நபரும் இருப்பாரு, நண்பனும் இருப்பாரு. பிழை செஞ்சா தௌபா செய்யுங்க, நல்லது செஞ்சா அல்லாஹ் தூய்மைப்படுத்துவான். உலகத்துல எல்லாருக்கும் என்ன செய்யலாம், சொல்லலாம். ரசூல் ஸல்லல்லாஹு நீதிபதியா இருக்கக்கூடாது, என் பக்கத்துடைய வாதியாக இருக்கணும். ஆயிஷா நாங்க என்ன விரும்பினாங்கடா, ஆயிஷாவே ஒரு நாளும் நீங்க இப்படி செஞ்சிக்க மாட்டீங்க, ஒரு நாளும் நீங்கள் இப்படி செய்திருக்க மாட்டீர்கள், எனக்கு உங்களை தெரியும் அப்படி என்று சொல்லணும் என்பதுதான் நபி அவர்களுடைய அந்த ஆயிஷா அல்லாஹ்வுடைய எதிர்பார்ப்பு. ரசூலுல்லாஹ் நடுநிலையா நின்ட்டாங்களா, அதோட ஆயிஷா அல்லாஹ் அழுதுட்டாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அழுதுட்டாங்க. இதுல ரிசல்ட் எப்படி விளங்குதுன்னா, குர்ஆன் வசனம் இறங்குது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தூய்மைப்படுத்தி. அப்ப தாயும் தந்தையும் சொல்றாங்க, கூமி இலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்ட்ட எலும்பி எலும்பி நன்றி சொல்லுங்க, thanks பண்ணுங்க அப்படின்னு. ஆயிஷா, நான் எனக்கு அவருக்கு thanks பண்ணணும், நான் ஏன் அவருக்கு thanks பண்ணணும், நான் அல்லாஹ்வுக்கு தான் thanks பண்ணணும்ட்டாங்க. வகி இறங்குறதே ரசூலுல்லாஹ்ங்களுக்கு, ரசூலுல்லாஹ் தான் அந்த வகியை சொல்றாங்க. இவருக்கு நான் ஏன் thanks பண்ணணும், நான் அல்லாஹ்வுக்கு தான் நான் thanks பண்ணணும் என்று சொல்லி யார் சொன்னாங்க? ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னாங்க. இதுதான் நிறைய பேர்ட்ட பிரச்சனை. குடும்பத்துல தண்ட தாய்க்கும் மனைவிக்கும் பிரச்சனை வார நேரத்துல நீதிமன்றத்தை ஸ்டார்ட் ஆக்கிடுறது. ஸ்டார்ட் ஆக்கி இவர் ஜட்ஜா உட்கார்ந்துடுறது, சொல்லுங்க உங்களோட பிரச்சனையை சொல்லுங்கன்றது. இதனால நல்ல பிள்ளைகள் நிறைய பேர் ரெண்டு பேருக்கும் எதிரி. நல்ல பிள்ளைகளா மோசமானவங்கள, தாயை கவனிக்கிறவங்க மனைவியை முறையா கவனிக்கிற நிறைய பேர் வீட்டுல எதிரி. அவன் அந்த பக்கம் தான், அவன் அந்த பக்கம் தான், தாய் சொல்றது அவன் அந்த பக்கம் தான். என்ன காரணம்? இவர் ஜட்ஜ், நீதிபதி எவனுக்காக நண்பனாக்கிறமா, அவன் ஊர்ல உள்ள நல்லா நீதியா நடக்கிறவன் தான் பெரிய எதிரியாய்ப்பான். இந்த தீர்ப்பு கொடுக்க போய் தான் இது வந்தது. உண்மையிலே குடும்ப வாழ்க்கையில நீங்க நீதிமன்றமே நடத்தக்கூடாது, நீதிமன்றத்தை க்ளோஸ் பண்ணிடணும், வழக்கே கிடையாது. பாபர் மஸ்ஜித் மாதிரி வழங்கிட்டா அது வந்து என்ன, வழக்கே இல்லை. அப்படியே ஒரு வழக்கு வாரம்னா ஐம்பது வருஷத்துக்கு ஒருக்க அறுபது வருஷத்துக்கு ஒருக்க தான் நீங்க வழக்கு எடுக்கணும். சார்பாவே இருந்துடணும், பக்க சார்பாவே என்ன செஞ்சிடணும், இருந்துடணும். அப்படின்னா என்ன, அந்த பக்கம் போனால் மனைவி, இந்த பக்கம் வந்தா தாய், அவ்வளவுதான். நடுவுல மாட்டிக்கலாத அமைப்புல என்ன உங்களோட லைஃப் போகணும். நீங்க என்ன செய்றீங்கடா, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா மனைவியை அழைச்சி வச்சு என்ன பிரச்சனை சொல்லு அப்படின்னு ஒழுங்கா சொல்லு, ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லு, ரைட். அவ அவக்கு இருந்த எல்லாம் வந்து கல்யாணம் முடிய முடிச்சு வைக்கப்பட அட்லீஸ்ட் ஸ்டார்ட் ஆக்கி வணங்கிட்டா எல்லாம் முடிஞ்ச பின்னால் இவர் அப்படியே கொண்டு போறது. அம்மா உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஆ நீங்க இதை பாருங்க எப்படி நடந்தது, தாய் பாக்குறேன்னா நான் தாய், நீ என்னட்ட கேட்பியான்னு சொல்லி அவன் நினைக்கிறான். அப்ப இவர் நியாயம் சொல்றாரு, அவங்க நியாயத்தை கேட்கிற இடத்துல இல்லை, அவர்கள் நியாயத்தை கேட்கிற இடத்துல ஒரு நாளும் வரமாட்டார்கள். பிழை நமக்கு விளங்கல, அவர்கள் என்ன நினைக்கிற, நீ ஏன்டா புள்ள, அவ்வளவுதான் தேவை உங்களுக்கு. மனைவி என்ன நினைக்க, நீ என் கணவர், அவ்வளவுதான். இந்த ரெண்டையும் நீங்க கொடுத்துட்டீங்கன்னா பிரச்சனை போயிடும். அதாவது பெரும்பாலான பிரச்சனைகளில், பெரும்பாலான எல்லாத்தையும் அப்படி சொல்லலை, இருபத்தஞ்சு விதமான பிரச்சனை வந்து சிலது பேசித்தான் தீர்க்கணும். உடனே எல்லாத்தையும் இருபத்தஞ்சு குள்ள போட்டுருவாங்க, சரியா? இந்த எழுபத்தஞ்சு வீதமான பிரச்சனைகளை பொறுத்த வரைக்கும் கண்டுகொள்ளாம அந்த பிரச்சனையை மனைவிட்ட சொல்லக்கூடாது, சரி சமாளிச்சு அப்படி சொல்லக்கூடாது. அப்படியா சொன்னாங்க, ஏன் அப்படி நடக்கிறாங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை கொஞ்சம் சொல்லி அவங்களோட மனசை கொஞ்சம் ஆறுதல் படுத்தி, நான் கொஞ்சம் கேட்குறேன், ரைட் ஓகே, எனக்கு நேரடியாக ஒழுங்காகவே என்ன செய்யலாது கேட்டுக்கொள்ள முடியாது, நான் ஒரு மாதிரி கேட்குறேன் அப்படின்னு அந்த மாதிரி விட்டு தாயிட்ட போய் அம்மா சரி ஓகே அப்படின்னு தாய் ஆறுதல் படுத்தி நீங்கள் ரெண்டு பக்கத்தையும் சமாளிச்சுட்டு போறதை கண்டாலே அவங்க சந்தோஷப்படுவாங்க. மனைவியும் சந்தோஷப்படுவா, பரவாயில்ல என்னைய சமாளிக்கிறானே, என்னை வந்து சமாளிக்கிறானே, அதுல சந்தோஷப்படுவேன். நீங்க நீதிபதியாகவே எல்லா கேஸும் எத்தனை கேசஸ் இருக்கும் உங்களோட நீதிமன்றத்துல நிறைய இருக்கு, ஒன்றும் என்ன செய்ய தீர்வு சொல்ல இயலாது. இதுதான் ஆயிஷா ரலியல்லாஹு அழுததுக்கான காரணம்.
ரசூலுல்லாஹ் என்ன சொல்லி, என் பக்கம் நின்றிருக்க வேண்டும், என் பக்கம் நின்றிருக்கணும் ஆயிஷாவை, ஒரு நாள் நீங்கள் அப்படிப்பட்டவர் அல்ல. இதுதான். அப்ப ஏன் ரசூலுல்லாஹ் நிக்கல? ரசூலுல்லாஹ் நிக்க இயலாது அந்த இடத்துல. உண்மையிலே ஆயிஷா தூய்மையானவர். ரசூலுல்லாஹ் ஆள் மனதில் என்ன செஞ்சிருக்கலாம், ஆள் மனதில் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வலக்கது தக்கரூனி ரஜுலன், ஒரு மனிதரை சொல்றாங்க, அந்த மனிதர் தூய்மையான மனிதர், அவர் என்னோட தவிர வீட்டுக்கு என்றைக்கும் வந்ததே கிடையாதுலாம் சொல்றாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் அந்த இடத்துல அப்படி பேச முடியாது. காரணம் அவர் அல்லாஹ்வுடைய தூதர், நீதிபதியா நிற்கிறார், அவர் வகி இறங்க வேண்டிய இடத்துல இருக்கிறார். அதனால ரசூலுல்லாஹ் அப்படி நடந்து கொண்டார்கள். எனவே உறவுடைய நெருக்கம் அந்த பகுதியில் இந்த விடயத்தில் நம்ம கூடுதலாக கவனம் எடுக்க வேண்டும். பகைக்காமல் எப்படி இருத்ததுல தான் கவனம் எடுக்கணுமே தவிர நீதி அநீதி கொஞ்சம் அடுத்த பக்கம் என்ன செய்யுங்க வைங்க. இப்ப சின்ன பிள்ளைகள் ரெண்டு பிள்ளைகள் சண்டை பிடிக்குது, புள்ள ரெண்டும் சண்டை பிடிக்குது, இதுலேயும் நிறைய பேர் இதே பிரச்சனை. கூப்பிட்டு சார் ஃபர்ஸ்ட்டுக்கு நீ என்ன செஞ்சாய் அப்படின்னு அவன்கிட்ட கேட்கிறேன், ரெண்டாவது நீ என்ன செஞ்ச, இதே அவன் பழகிட்டான், அவன் பெருசாயினால் அதுல பழகிட்டான். என்ன நீ ஃபர்ஸ்ட்டுக்கு என்ன செஞ்சாய், நான் ரெண்டாவது என்ன செஞ்சேன், இது பழகிட்டான். ரெண்டு பேரும் செஞ்சுப்பாங்க, சண்டை வரத்தான் செய்யும், சலாம் கொடுங்க ரெண்டு பேரும், சண்டை விட்டுறணும், மறந்துடணும், இப்படி பழக்குங்க. குடும்பத்துல நீதிமன்றங்களை விட ஒரு சில கேசஸ் தான் நீங்க நீதிமன்றத்துக்கு கொண்டு போகணும், மற்ற எல்லா பகுதியும் இப்படி தரி இருக்கணும். உண்மையிலேயே காதி நீதிமன்றங்கள் இருக்குது குடும்ப விஷயங்களுக்கு, யாரா எல்லா கேஸையும் அங்க கொண்டு போறோமா, இல்லையே, இங்கே சமாளிச்சு முடிச்சிடுறோம் தானே. அதே மாதிரி தான் இந்த விஷயத்தை என்ன செய்ய வேண்டும், தாய் மனைவி என்ற அந்த நிர்வாகத்துக்கு கீழே நடந்து கொள்ள வேண்டும்.